Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
பிறை பார்த்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். என்ன துஆ செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மாசமும் பிறை பார்ப்பாங்க. பிறை பார்த்தா ஒரு துஆ செய்வாங்க. பொதுவாகவே முஸ்லீம் சமுதாயம் பிறை பார்க்கறது ரெண்டே மாதத்துக்கு மட்டும்தான். ஒன்று ரமதானுக்கு பார்க்கும், இன்னொன்று பெருநாளுக்கு ஷவ்வாலுக்கு பார்க்கும். மற்ற மாதங்கள்லையும் பிறை வரதான் செய்யுது, போக தான் செய்யுது. ஆனால் பெருசாக அதை கேர் பண்ணுறது கிடையாது. இந்த நோன்பு வைக்கிறதுக்கும் அந்த நோன்பை விடுறதுக்கும் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க இல்லையா? அதை நம்ம பார்க்குறோம், எல்லாத்துக்குமே இருக்கிறது. அது ஒன்றும் குறையான விஷயம் இல்லை, மாஷா அல்லாஹ் நல்ல விஷயம்தான். இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் பிறை வருது. அந்த பிறை பார்க்குற சமயத்தில் ஒரு துவா இருக்குது. அந்த துவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. ஹதீஸிலே வந்திருக்கிறது, அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ஹிலாலு ஹாதா ஹிலாலு ருஷ்தின் வ ஹைரின். திர்மிதி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவா ஓதுவாங்க. என்ன துவா இது? இதனுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், இந்த பிறையை எங்களுக்கு நீ உதிக்கச் செய்வாயாக. எந்த நிலையிலே? நாங்கள் அமைதியோடும் பரக்கத்தோடும் இருக்கும் நிலையிலே, நாங்கள் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் இருக்கிற நிலையிலே, எங்களுக்கு எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளும் சலாமத்துகளும் ஆரோக்கியமும் எல்லா விதமான கேடுகள் நெருக்கடிகளை விட்டு உண்டான நீங்கி இருக்கக்கூடிய நிலையும் இருக்கும் நிலையிலே இந்த பிறையை எங்களுக்கு நீ உதிக்கச் செய்திருக்கிறாய். அதை மென்மேலும் எங்களுக்கு நீ பலப்படுத்தி கொடுப்பாயாக. பிறையே, உன்னை படைத்த ரப்பும் என்னை படைத்த ரப்பும் அல்லாஹ் தான். எனவே இந்த பிறை எங்களுக்கு நலவையும் நேர்வழியையும் தரக்கூடிய விதத்திலே அல்லாஹ்வே நீ ஆக்கி வைப்பாயாக என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே இந்த துவாவையும் நாம் பிறை பார்த்தவுடன் ஓதிக்கொள்ளுகிற பொழுது கூடுதலாக நமக்கு சிறப்புகளும் அந்தஸ்தும் கிடைப்பதற்கு வழிவகை செய்யும் என்பதை நாம் கவனத்தில் கொள்மானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.